chiyaan Vikram 2000 காலகட்டங்களில் நடித்து வெளிவந்த படங்களில் உள்ள 5 குத்து சாங்ஸை பற்றி பார்க்கலாம். இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வித்யாசாகர் மியூசிக்கில் 2001 வெளிவந்த தில் படத்துலேருந்து இந்த ஒரு சாங்.
வேலை ஒரு முந்தி வச்ச சேலை ஒரு முத்து மணி மாலை நீ வாங்கி தரியா?
பரத்வாஜ் மியூசிக்கில் 2002 வெளிவந்த Gemini படத்துலேருந்து ஒரு சாங்.
மீன் தொடாத பூனையா, தேன் தொடாத தேனியா, ஆண் தொடாத பெண்மையா, அள்ளி தினையா, லட்சம் பெண்ணில் உள்ளது என் முத்தம் தன்னில் உள்ளது.
வித்யாசாகர் மியூசிக்கில் 2003 வெளிவந்த தூள் படத்துலேருந்து ஒரு சாங்.
மானுக்கு கொம்புடா, யானைக்கு தந்தம்டா, மக்காயின் பெருமே அன்புடா, சிங்கம் சீரும்டா, சிறுத்தை நபாயும்டா.
வித்யாசாகர் மியூசிக்கில் 2005 வெளிவந்த மஜா படத்துலேருந்து ஒரு சாங். ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக்கில் 2003 வெளிவந்த சாமி படத்துலேருந்து ஒரு சாங். இப்போது பார்த்த எல்லா சாங்ஸுமே 2000லேருந்து 2005க்குள்ளே வெளியான சாங்ஸ். இதில் உங்களுக்கு பிடிச்ச சாங் எதுங்கிறத கமெண்ட் பண்ணிவிடுங்க.